இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு புகழேந்தி, எப்படி பார்க்குறீங்க? கூட்டணி உறுதியாயிருச்சு, என்னென்ன சவால்களை சந்திக்கும், என்னென்ன வியூகங்களை முன்னிறுத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
Good evening to Malaimurasu.
ம்
வணக்கம் தமிழ். என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லவே இல்லை, கூட்டணி இல்லை.
ம் ம்
கூட்டணி bjp யுடன் சேரவே மாட்டோம். எஸ்டிபிஐ மீட்டிங்கில் கிடையவே கிடையாது.
ம்
கிருஷ்ணகிரியிலிருந்து நாலு இடத்துல உறுதிமொழியாக கொடுத்தாரு திரு பழனிசாமி அவர்கள்.
ம்
bjp ன்றது ரூல்ட் அவுட், அது கூட்டணிலாம் கிடையாதுன்னு சொல்லி.
ம் ம்
ரைட். அன்னைக்கு திரு அமித்ஷா வீட்டில் டெல்லியில் பார்த்துட்டு வெளியே வந்தோடனே அமித்ஷா எவ்வளோ பெரிய ராஜதந்திரின்னு ப்ரூவ் பண்ணார். உடனே ட்வீட் போட்டார், ஆட்சி அமைக்கும்
தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் ஆட்சி.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. ரைட். அதை பார்த்துட்டு இவர் வெளியில் வந்தார். இவர் மறைச்சார், அதை மூசி புழுகினார். அங்கே தான் பார்க்க போகிறேன்னு சொல்லலை, வந்தும் கூட்டணியை ஒத்துக்கல. அப்போ என்ன பண்ணார், தகராறுக்கு போனார். ஏன்னா என்ன சும்மா சும்மா தொந்தரவு பண்ணுறீங்க, ஆறு மாதம் ஆகுங்க, அப்போ தான் சொல்ல முடியும். எல்லா கட்சியும் சொல்லியா, நாங்கள் ஏன் சொல்லணும், சும்மா இருக்குது, இப்போல்லாம் கூட்டணி பற்றிலாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் எப்படி சார் இன்றைக்கி மாறிச்சு? எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒன் பை ஒன் மாறி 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 இன்றைக்கி அவர் வராரு, அவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு, கூட்டணின்றாரு, கூட்டணி ஆட்சின்றாரு. அப்போது ADMK தனியாக நின்று ஜெயிக்குன்ற அந்த நம்பிக்கை போயிடுச்சு. ஸோ கூட்டணியோடு தான் வெற்றி பெற முடியுன்ற அளவுக்கு அது தரந்தாழ்ந்து போயிடுச்சா? எனக்கு புரியல.
ஏன் கூட்டணி வச்சா தரந்தாண்டு போற விஷயமா என்ன?
இது கரெக்ட், சரியான கேள்வி தமிழ்.
திமுகவோட தான் இவ்வளவு பெரிய கூட்டணியா இருக்கு.
அதை தானே முதல்லயே சொல்லியிருக்கணும்.
ஆ
பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சுருக்கோம், வச்சுருந்தீங்க நீங்களாம், என்ன தப்பு நான் வச்சுக்கிட்டான்னு சொல்லியிருக்கணுமே.
ம் ம்
ஏன் இல்லை இல்லைன்னு அது தீண்டத்தகாத கட்சி மாதிரி அதை மூடி மூடி மறைச்சிங்க?
சரி, ஒரு பொது எதிரி திமுக இருக்கிறாங்க. அந்த திமுகவை விட்டு இன்னும் ஒரு வலுவான அணியா நாங்க நிக்கிறோம்னு சொல்லி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை களைந்து ஒரு அணியா நிக்கிறாங்கன்னு ஏன் எடுக்க மாட்டீங்க?
நோ நோ நான் அது அரசு, இது அரசியல். நீங்கள் இப்போ சொன்னது அரசியல். இல்லை இல்லைன்னு ஒளிஞ்சதுக்கு இது அரசியல். அது எனக்கு சொல்லிக் கொடுங்க பார்ப்போம். ஆ, நீங்கள் இப்போ இல்லை இல்லைன்னு ஏன் சொல்லணும்னு கேட்குறேன் நான்.
ம்
அவர் அன்பு நண்பர் கூட சொல்கிறாரு நீட்டாக வந்து, ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசியில் ஒரு தலைவரை விட்டு கொடுத்துட்றதான்றாரு.
ம்
ஒரு பதினாலு மாநிலத்தில் ஆள்ற கட்சி, இந்தியாவை பூரா ஆளுகின்ற ஒரு சக்தி படைத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஒருத்தர் சொல்வாருன்னு சொல்லி அவங்களுடைய தலைவரையே விட்டு கொடுத்துருவாங்களா என்ன? இது என்ன சார் நியாயம்?
அப்ப எதுக்கு திடீர் மாற்றம்?
அது அவங்கள தான் கேட்கணும், ஏன் திடீர் மாற்றம்?
ஆ, அப்ப எடப்பாடி பழனிசாமி நிபந்தனை வைத்து அது நடந்ததற்கு பிறகுதான் அவர் மேடையே ஏறுறாரு,
எங்கே யார்? ஆமாம்மா, என்ன நிபந்தனை வச்சார்?
தலைவர் மாற்றம் நிகழணும் நடக்கணும் அப்படின்னு.
தலைவர் மாற்றன்றது bjp.
சரிங்க, இன்னொன்னு கூட இது கூட
இப்போ அவர் நண்பர் வந்து நம்ம சேதுராமன் சார் கோச்சிக்க மாட்டார்.
ம்
அம்மா கிட்ட இது மாதிரிலாம் ஒரு ஆளை எடுத்துகிட்டு ஒரு ஆளை போடணும்னு சொல்ல முடியுமா?
தலைவர்கிட்ட சொல்ல முடியுமா ஒரு ஆள் எடுங்க போடுங்கன்னு? ஏன் இன்னும் இப்படி போகிறாங்க? கலைஞர்கிட்ட சொல்ல முடியுமா? இந்த மாதிரி அரசியல் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
அது இல்லைங்க, அதாங்க எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்துல பவர்ஃபுல்லாக தானேங்க உங்களுக்கு தெரியணும், ஏன் தெரிய மாட்டேங்கிறாருன்னு கேட்குறேன்.
இல்லை, பவர்ஃபுல்லாக தெரியல அண்ணாமலைக்கு.
ஆ
அண்ணாமலை திரு அண்ணாமலை சொன்னது ஏழாவது இடத்துக்கு போயிட்டாங்க, ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு, பதிமூணு இடத்துல ADMK பின்னாடி போயிடுச்சு.
ம் ஏங்க செல்வி ஜெயலலிதா கூட தான் தோத்தாங்க, அதுக்காக என்ன பண்ண முடியும்?
சார், தோக்கிறதும் திருப்பி ஜெயிக்கிறதும் அரசியலில் சகஜன் கூட நீங்கள் சொல்கிற.
சரி, இன்னொரு விஷயத்துக்கே வரேன். இது கூட ஒரு யூகத்துல பேசுறோம், தலைவர் மாற்றம், இவர் நிபந்தனை வைக்கிறாரு வைக்கல, அவங்க முடிவெடுக்கிறாங்க, சுயமா எடுக்கிறாங்க, அது கூட விட்டுருவோம். இன்னொரு ஒரு கேள்வி, டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இந்த கூட்டணியில இருக்காங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அமித்ஷா சொல்ற பதில், அது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம், பாஜக அதில் தலையிட போவதில்லை, அவங்களா வெளியேற்றுற வரைக்கும் நான் கூட்டணியில இருப்பேன்னு சொன்ன ஓபிஎஸும் கூட்டணியில பயணித்து கொண்டிருக்கக்கூடிய டிடிவி தினகரனும் இன்னைக்கு பாக்குறதுக்கு கூட அனுமதிக்கப்படலையா இல்லையான்னு அதுக்குள்ள நம்ம போகல. அவங்கள பத்தி கேள்வி கேட்கும்போது கூட்டணியில இருக்கிறவங்கள பத்தி அவர் என்ன விதமான பதில் கொடுத்திருக்கிறாரு? அதிமுக உட்கட்சி விவகாரம், அதை பத்தி நாங்க பேச போல. இந்த இடத்துல எடப்பாடியோட ஒரு ஒரு இது உங்களுக்கு தெரியல, ஒரு பவர் தெரியல?
ஒரு எட்டரை வருஷத்துக்கு முன்னாடி அண்ணா dmk ஆஃபீஸில் ஏன் சேர்த்து வச்சிங்க? அப்போ அது உள்கட்சி விஷயமா உங்களுக்கு தெரியலையா?
அது நீங்க bjp யை கேளுங்க, பிரச்சனை இல்லை.
அதில் இல்லை, நீங்கள் இதை இப்போ கேட்டுருக்கிறது அதுதான்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், அப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்துல அப்பர் ஹேண்டோட இருக்கிறாரா?
You are asking the question.
ஏன் வந்து கூட்டணியில அவங்களும் இருக்கிறாங்க, இல்ல பிறகு சொல்கிறேன்னு கூட அந்த கேள்வியை தவிர்க்க முடியல. அப்ப அந்த அளவுக்கு அதிமுகவையோ எடப்பாடியோ bjp நம்பி இருக்கு, அவ்வளவு வலுவா அவர் இருக்கிறாரான்னு கேட்கிறேன்.
இல்லை, எதை மையப்படுத்தி அமித்ஷா வந்து இந்த முடிவுக்கு வந்தார் எனக்கு தெரியாது. ஏன்னா தொடர்ந்து வெற்றி பெறுறாரு எடப்பாடி பழனிசாமி, நாடாளுமன்றத்தில் நிறையா சீட்டு வந்துட்டார், இல்லை ஆட்சி தக்க வச்சுட்டு, இப்படிலாம் ஏதாவது காரணங்கள் இருந்தால் அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் ஒன்றுமே இல்லை, தோற்று போகிற ஒருத்தர் பின்னாடி இவ்வளோ சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
என்ன இருக்கு சொல்லுங்க, சொல்லுங்க.
அதான் அதுதான் சொல்கிறேன், என்ன இருக்குது அதுதான் உங்களுக்கு தெரியுமே.
அப்ப உண்மையான அதிமுக நாங்க தான் சொல்ற டிடிவி கூடயோ ஓபிஎஸ் கூடயோ கூட்டணியை நிறுத்தி இருக்கலாமே, ஏன் எடப்பாடியை நோக்கி இவங்க போறாங்க?
நான் இல்லைண்ணா இல்லை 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 இது இதை இதை நான் சொல்ல இல்லை இல்லை வலுவா நான் பாயிண்ட்டுக்கே வரேன்.
அப்ப ஏதோ ஒரு வலுவான ஒரு தன்மை அவர்கிட்ட இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
பல பேர் சொல்லிட்டு இருக்கிறது நாட்டில் இடின்னு ஒன்று பின்னாடி இருக்குது, இன்கம் டேக்ஸ்னு ஒன்று பின்னாடி இருக்குது அப்படிங்கிறது நாடு பூரா பேசிக்கிறாங்க மக்கள்.
ம் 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 ம்
புகழேந்தி மாத்திரம் இல்லை, எங்கேயோ நீங்கள் வலுவாக மாட்டினதால தானே இது போச்சு. இல்லைன்னு சொன்ன அவர் விருந்து கூப்பிடுறார், முடியாதுன்னு சொன்ன நீங்கள் விருந்துக்கு போகிறீங்க, ரோட்டில் கழட்டி விட்டீங்களே ஓபிஎஸ்ஸை. நான் அப்ரிஷியேட் பண்ணல, அது ஓபிஎஸ் டிவியை பார்த்துட்டு பாருங்க அந்த அண்ணன். அவருக்கு அவருக்கு நிஜமாவே அந்த சுயமரியாதை இந்த உணர்வுகள் இருந்தால் தூக்கி போட்டு வெளியில் போயிடணும், அம்மாவும் தலைவரும் போதும்னு சொல்லிட்டு. இதை தாங்கிக்கிறாங்கல்ல சார் சில பேர். அவங்களுக்கு என்ன பயம்? அவங்க எங்கே பயப்படுறாங்க? யோசனை பண்ணுங்க. இது அம்மா வளர்த்த இயக்கம் சார், தலைவர் வளர்த்த இயக்கம். நான் இன்னைக்கு கூட என்ன தெரியுமா, ஒன்றே ஒன்று நான் எதிர்பார்த்தேன் சார், என்னுடைய மனதால் சொல்கிறேன், தொண்டர்கள் விரும்புறது அதுதான். இதே அமித்ஷா அன்னைக்கு வர்றப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் லோக் நாயக்கின்னாரு, உலக உலக தலைவின்னார். யார் அம்மாவை பூ போடும்போது சொல்கிறார். எம்ஜிஆர் தலைவரையும் அப்படி தான் சொன்னார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணி அமையுன்னு சொல்கிற அவர் ஏன் சொல்லுங்களேன் வாய் திறந்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அமையும், அதற்கு bjp பாடுபடும், உடன் இருக்கும் சொல்லுங்களேன். இந்த மண்ணில் அதை சொன்னால் தான் சார் இட்டுப்படும். ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு வருஷமாக மாறி மாறி இந்த திராவிட இயக்கங்கள் தான் சார் ஆண்டுட்டு இருக்கு. ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்க?
அப்போது நீங்கள் அமைக்கிற கூட்டணி எந்த நிலைமைக்கு போக போகுதுன்னு மக்கள் முடிவு பண்ணும். மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நீங்கள் ஏமா ஏமாந்துட்டு போ ஏமாத்திட்டு போக முடியாது. அவர் அவர் ஏன் இதை பண்ணார்? ஏற்கனவே பிரதம மந்திரி போய் பக்கத்தில் உட்கார வச்சேன், கஷ்டப்பட்டு உட்கார வச்சேன், கடைசியில் அவர் பச்சை துரோகியாக மாட்டார். இதே திரு அண்ணாமலை சொன்னார். நடந்ததா இல்லையா? இப்போ அதே தப்பை தான் திரு அமித்ஷாஜி பண்ணியிருக்கார்.
சரி.
கூட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு விருந்து வரைக்கும் போயிட்டார்.
ம்
அது விருந்தாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். மருந்தாக மாறிச்சுன்னா, விருந்து மருந்தாக மாறிச்சுன்னா அது மக்கள் தான் முடிவு பண்ணணும், தொண்டர்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம் ஓ ம்
election கேம்பெயினில் சார் நானே கூட பண்ணுவேன், வேறு வழி இல்லை.
ம் யாருக்கு பண்ணுவீங்க?
போ bjp ஏற்று பண்ணுவேன், இந்த கூட்டணி ஏற்று பண்ணுவேன்.
ம்
bjp கூட எனக்கு விட்டுருங்க, அதை இவர் எடப்பாடி பழனிசாமி ஏற்று பண்ணுவேன். இதே அமித்ஷாஜி போன தடவை அலையன்ஸ் இல்லாதப்போ உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் போய் இந்தியாவிலே மிக மோசமான ஊழல் கட்சிகள் ரெண்டு, ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுகன்னு சொல்லியிருக்கார். பிஎம்கேவை பற்றி பேசுகிறீங்க. இவரை பார்க்குறத அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு ட்ராமா போனால் என்ன பண்ணுவீங்க? தேவேகவுடாவும் குமாரசாமியும் பண்ணுற மாதிரி ரெண்டு பேரும் நேற்று பண்ணிக்கிட்டு இவங்க டெல்லியிலேருந்து போன பின்னாடி ஒன்றா சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாலும் அது நம்ம நம்ம கையில் கிடையாது. ஆகவே இன்னொன்று நான் சொல்ல முடியாது, சொன்னால் தமிழ் என்ன அலோவ் பண்ண மாட்டீங்க. ஒரு உரிமை குரலில் ஒரு பாட்டு வரும், ஆம்பளைங்களா நீங்கள் ஆம்பளைங்களான்னு. லதா இல்லை இல்லை நான் இல்லை சார், நான் சினிமா தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் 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 வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். சரி
குருமூர்த்தி சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் சார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இது எல்லாமே election டைமில் வரும், வேறு வழி இல்லை.
சரி, ஓகே.